மகாராஷ்டிராவினோட தேர்தல் களம் பயங்கரமா சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. எப்பொழுதும் போல பாஜக எதிர்கட்சிகளை பிரிச்சு மேய்ஞ்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. ரீசெண்டா நடந்த ஒரு பொலிட்டிக்கல் மீட்டிங்ல திரு சரத்பவார் அவர்கள் பேசின விஷயங்கள் பெரிய அளவுல இப்ப பேசும் பொருளா மாறி இருக்கு. பாஜக அவங்களுடைய அதிகாரத்தை தப்பா யூஸ் பண்றாங்க, மிஸ்யூஸ் பண்றாங்க, அவங்களுடைய அதிகாரத்தை அவங்க துஷ்பிரயோகம் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட அவதூறுகளை பரப்பிட்டு வந்துட்டு இருக்காரு. அவருக்கு நாம நம்மளுடைய ஸ்டைல்ல பதிலடிகளை தரலாம். நெக்ஸ்ட் இன்னொரு பயங்கரமான செய்தி இருக்கு. வெஸ்ட் பெங்கால்ல இருக்கக்கூடிய TMC minister ஒருத்தர் சவுத் கொல்கத்தா முழுவதும் வக்பு வாரியத்துக்கு சொந்தமானது அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த வக்பு வாரியம் எவ்வளவு மோசமான அமைப்பு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஆதாரப்பூர்வமா எடுத்து சொல்ல போறேன். ஸோ தயவு செய்து இந்த ஒரு செக்மெண்ட்டை மட்டும் யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. மிஸ் பண்ணாம இதை மட்டும் முழுசா பாருங்க. கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
ये जो साउथ कलकत्ता है, ये जो धर्मतल्ला है, राजभवन, ये भी मौकूफा जायदाद 150 रुपया किराया है। लेने वाले नहीं, लड़ने वाले नहीं।
இது மாதிரி பேசுற இந்த தாத்தா யாரு தெரியுங்களா? வேற யாரும் கிடையாது, TMCல இருக்கக்கூடிய மூத்த தலைவர், a minister of West Bengal and president of the Jamiat Ulema e Hind அப்படின்ற ஒரு அமைப்பினுடைய பிரசிடென்டாவும் இருக்காரு. இவர் பெயர் சித்திகுல்லா சௌத்ரி. சித்திகுல்லா சௌத்ரி இவர் என்ன சொல்றாரு? என்டையர் சவுத் கொல்கத்தா, என்டையர் சவுத் கொல்கத்தாவும் தர்மதலா ராஜ்பவன் இது எல்லாமே வக்பு வாரியத்துக்கு சொந்தமானது, இது எல்லாமே வக்பு வாரியத்துக்கு சொந்தமானது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த TMC minister பேசினதை நான் உங்களுக்கு கொஞ்சம் தான் போட்டு காமிச்சேன். அவர் பேசின முழு வீடியோ நீங்க பாத்தீங்கன்னா பயங்கரமா இருக்கும். உண்மையிலே அதிர்ச்சிக்குள்ளாகிற மாதிரியான பல விஷயங்களை அவர் பேசியிருப்பாரு. நம்முடைய பாரத தேசத்திற்கு இந்த முகலாயர்கள் எதுக்கு வந்தாங்க? திருட வந்தாங்க. திருடினது மட்டும் இல்லாம நம்முடைய கோவில்களை இடிச்சு தள்ளினாங்க. வால் முனையில நம்முடைய மக்களை மதம் மாத்துனாங்க. இப்போ இங்க இருக்கக்கூடிய ஒரு சில இஸ்லாமியர்கள் என்ன பண்றாங்கன்னா, அந்த நிலம் வக்பு வாரியத்துக்கு சொந்தமானது, இந்த நிலம் வக்பு வாரியத்துக்கு சொந்தமானது அப்படிங்கிற மாதிரி சம்பந்தமே இல்லாம உரிமை கொண்டாடுறாங்க. இதோ இவரு TMC minister, இவர் என்ன சொல்றாரு? சவுத்து கொல்கத்தா முழுவதும் வக்பு வாரியத்துக்கு சொந்தமானது, ராஜ்பவன் எல்லாமே வக்பு வாரியத்துக்கு சொந்தமானது அப்படிங்கிற மாதிரி ஒரு புது புரளிய கிளப்பி விடுறாரு. ஒரு மாநிலத்தினுடைய அமைச்சரா இருந்துகிட்டு இவர் எப்படி பேசுறாரு பாருங்க. இதை விட நான் உங்களுக்கு ஒரு இமேஜ் ஒண்ணு காட்டுறேன், அதை கொஞ்சம் பாருங்களேன். Waqf Asset Management System of India ஓகேங்களா, அந்த வெப்சைட்ல once a Waqf always a Waqf, once a Waqf ஆல்வேஸ் ஏ வக்ஃப் போட்டிருக்காங்க. ஒரு முறை வக்ஃபு வாரியம் அந்த நிலம் எங்களுக்கு சொந்தமானது, அந்த சொத்து எங்களுக்கு சொந்தமானதுன்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் அந்த சொத்து அந்த நிலம் எல்லாமே வக்ஃபுக்கு மட்டும்தான் சொந்தம். நீங்க கோர்ட்டுக்கே போனாலும் அது மறுபடியும் உங்க கையில கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். நீங்க என்னதான் டாக்குமெண்ட்ஸ் வச்சிருந்தாலும், எவ்வளவு டாக்குமெண்ட்ஸ் வச்சிருந்தாலும் அது எதுவுமே செல்லுபடி ஆகாது. அது வக்ஃபுக்கு சொந்தம்னு அவங்க சொல்லிட்டாங்கன்னா அது வக்ஃபுக்கு மட்டும்தான் சொந்தம். வக்ஃபு வாரமே பார்த்து பாவம் பாய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அந்த நிலத்தையோ சொத்தையோ கொடுத்தாதான் உண்டு. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உங்களால அந்த நிலத்தை உங்களுடைய சொத்தை வாங்கவே முடியாது. இந்த வக்ஃபு வாரியம் இருக்கு இல்லையா, இது குறித்தான ஏகப்பட்ட கேள்விகள் இப்போ சோசியல் மீடியால நிறைய பேர் கேட்டுட்டு வராங்க. அண்ட் ஆல்சோ நிறைய வலைத்தளங்களை இது குறித்தான கேள்விகள் கேட்டுட்டு வராங்க. PIBன்னு ஒரு டிபார்ட்மெண்ட் ஒன்று இருக்கு, அது நேஷனல் லெவல்ல எல்லா மாநிலத்திலுமே அது இருக்கு. அவங்க சொன்ன ஒரு சில விஷயங்கள் உங்களுக்காக போடுறேன், தயவு செய்து பாருங்க. முக்கியமான கொஸ்டின் இது, இதை கொஞ்சம் பாருங்க. Are the Waqf properties revocable அப்படின்ற ஒரு கேள்வி, இது ரொம்ப முக்கியமானது. ஒருவேளை வக்ஃபு நம்முடைய சொத்தை எடுத்துக்கிட்டாங்கன்னா அதை திரும்ப பெற முடியுமா அப்படிங்கிற கேள்வி. ஓகேங்களா? No. No. Since the ownership of the property is transferred to Allah from the Waqif in the case of Waqf, and property cannot be taken back from Allah. Once a property becomes Waqf, it will always stay Waqf, making it irrevocable. Once a property is declared Waqf, it remains so forever. புரிஞ்சுதுங்களா? அண்ட் ஆல்சோ இந்த விவகாரங்களை குறித்து ஓவைசி இருக்கார் இல்லையா, அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத கொஞ்சம் பாருங்க. குட்டி கிளிப்பிங் தான், இதை கொஞ்சம் பாருங்களேன்.
एक बार किसी प्रॉपर्टी को वक्फ डिक्लेयर कर दिया गया तो हमेशा वक्फ रहता है। तो वक्फ एक्ट जो है 54 का है और 96 का है, जो 96 के एक्ट तो 2013 में अमेंड किया गया।
அதாவது நம்முடைய ஓவைசி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, ஒரு முறை இந்த சொத்தானது வக்ஃபுக்கு சொந்தம் அப்படிங்கிற மாதிரி அவங்க டிக்ளேர் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அந்த சொத்தானது வக்ஃபுக்கு மட்டும்தான் சொந்தம் அப்படின்னு மாதிரி சொல்றாரு. அது மட்டும் இல்லாம வக்ஃபு வாரிய சட்டங்களை அவரு குவாட் பண்ணி சொல்றாரு. 1954, 1996, 2013 இது எல்லாத்தையுமே குவாட் பண்ணி சொல்லிட்டு இது எல்லாமே இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல இருக்குன்னு சொல்லி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை கை காட்டுறாரு. எவ்வளவு அழகா கிளவரா கேம் பிளே பண்றாங்க பாருங்க. இது எல்லாமே நாங்க சொல்லலைங்க, இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல இருக்கிறத தான் நான் சொல்றேன், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை தான் நாங்க ஃபாலோ பண்றோம் அப்படிங்கிற மாதிரி இது எல்லாமே சட்டத்துல இருக்கு அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்றாரு. 2013 வரைக்கும் யாரு ஆட்சியில இருந்தாங்க? அது மட்டும் கிடையாது, இப்போ இந்த புதிய வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதா வருது இல்லையா, இந்த புதிய சட்ட திருத்த மசோதாவிற்கு எதிராக யார் யாரெல்லாம் பேசுறா, இதை எல்லா விஷயத்தையுமே நீங்க லிங்க் பண்ணி பாருங்க. இவங்களுடைய அந்த பேக்ரவுண்ட் பொலிட்டிக்கல் பிளே இருக்கு இல்லையா, அது எல்லாமே உங்களுக்கு தெளிவா புரியும். இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான விஷயத்த நான் சொல்ல ஆசைப்படுறேன், சொல்ல கடமைப்படுறேன். அது என்னன்னா, இத மாதிரிலாம் நீங்க பார்த்திருப்பீங்க, நிறைய இடங்கள்ல நீங்க பார்த்திருப்பீங்க. Once a Waqf always a Waqf அப்படின்றத நீங்க நிறைய இடத்துல பார்த்திருப்பீங்க.
பட் அது தமிழகத்துல நடக்கவே இல்லை. ஏன்னா தமிழகத்துல இருக்கக்கூடிய வக்பு வாரியம் ஒரு கிராமத்தையே வக்பு வாரியத்துக்கு சொந்தம்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா நடந்த விவகாரங்கள் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இல்ல ஒட்டுமொத்த கிராமமும் வக்புக்கு சொந்தம் கிடையாது, அவங்க வந்து அவங்களுடைய சொத்துக்களை வித்துக்கலாம், அதுல வக்பு வாரியம் தலையிடாது அப்படிங்கிற மாதிரி வக்பு வாரியமே சொல்லியிருக்காங்க. அதாவது மற்ற இடங்கள்ல அது வக்பு வாரியத்துக்கு சொந்தமான நிலம்னு அவங்க சொல்லிட்டாங்கன்னா அது வக்பு வாரியத்துக்கு சொந்தமானதுதான். ஆனா தமிழகத்துல அந்த ஒரு நிலை ஏற்படவே இல்லை. இந்த கிராமம் வக்பு வாரியத்துக்கு சொந்தம்னு அவங்க டிக்ளேர் பண்ணதுக்கு அப்புறமாவும் வக்பு வாரியத்துல இருக்கக்கூடியவர்களே சொன்னாங்க, இல்ல அது வந்து வக்பு வாரியத்துக்கு சொந்தமானது கிடையாது, அவங்களுடைய சொத்துக்களை அவங்க வித்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த செய்தியானது தீயா பரவறதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த கிராமத்துல உடைய மக்கள் அவங்களுடைய சொத்துக்களை விற்க முடியாத சூழ்நிலையில இருந்தாங்க. விற்க முடியாது, அவங்களுடைய சொத்து தான், அவங்க தான் டாக்குமெண்ட்ஸ் இருக்கு, பட் அதை விற்க முடியாத சூழ்நிலையில இருந்தாங்க. நிறைய பேர் அவங்க வீட்டு விசேஷங்களை கூட சரியா நடத்த முடியல. ஏன்னா அந்த சொத்தை வித்து தான் அதுல வரக்கூடிய காசை வச்சுதான் நடத்துறதா இருந்தாங்க. ஆனா வக்பு பண்ண ஒரு சில விஷயங்களால அவங்களால அந்த சொத்துக்களை விற்க முடியல. அதுக்கப்புறமா ஏகப்பட்ட சட்ட போராட்டங்கள் நடந்திருக்கு. அதன் விளைவாக வக்பு வாரியமே தானா முன் வந்து இல்ல இந்த கிராமம் வக்பு வாரியத்துக்கு சொந்தம் கிடையாது அப்படிங்கிறத அவங்களே சொன்னாங்க. இதை பார்க்கும்போது உண்மையாலே தமிழக அரசை நினைச்சா பெருமையா தான் இருக்கு. உண்மையிலே ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு. ஏன்னா பாஜக ஆளுகிற மாநிலங்கள்ல கூட இந்த ஒரு நிலை ஏற்படல. ஆனா தமிழகத்துல திமுக ஆட்சியின் கீழே இருக்கக்கூடிய இந்த தமிழகத்துல இத மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இதுக்காகவே நாம தமிழக அரசை பாராட்டலாம், திமுகவை பாராட்டலாம். அடுத்ததாக மகாராஷ்டிரா தேர்தல் களத்தை குறித்து பார்க்கலாம். உண்மையாலே மகாராஷ்டிரா தேர்தல் களமானது செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்கு. தமிழகத்துல இருக்கக்கூடிய இந்த தேர்தல் களத்தை விட மகாராஷ்டிரா தேர்தல் களமானது செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்கு. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களும் வாக்குறுதிகள் கொடுக்குறாங்க பாருங்க. எப்பா ஏகப்பட்ட வாக்குறுதிகளை அள்ளி வீசுறாங்க. மக்களே குழம்பி போயிடுவாங்க யாருக்கு ஓட்டு போடணும்னுட்டு. அந்த அளவு வாக்குறுதிகளை அள்ளி வீசிட்டு வராங்க. பார்ப்போம் மக்கள் யாரை நம்பி ஓட்டு போட போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இத மாதிரியான வாக்குறுதிகள் ஒரு புறம் இருந்தாலும் இந்த கோழி மூட்டுற வேலை இருக்கு இல்லையா, இதுதான் எதிர்கட்சிகளுடைய பிரதான ஆயுதமா இருக்கும். பாஜக ஆட்சிக்கு மறுபடியும் வந்துட்டாங்கன்னா அதை பண்ணிடுவாங்க, பாஜக மறுபடியும் ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா இதை பண்ணிடுவாங்க, பாஜக இஸ்லாமியர்களுக்கு எதிரான கட்சி, பாஜக ஆட்சியில இருந்ததுன்னா நம்மளுடைய சட்ட புத்தகத்தை நம்மளால காப்பாற்ற முடியாது, பாஜக அவங்களுடைய அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்றாங்க, அதனால யாரும் பாஜகவை நம்பாதீங்க, பாஜக ஓட்டு போடாதீங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க எல்லாம் என்ன பண்ண போறான்னு சொல்றதை விட்டுட்டு பாஜக மீதான கோழி மூட்டுறது மட்டும்தான் அங்க அதிகமாவே இருக்கு. பாஜகக்கு எதிராக பல பேரு கண்ட மேனிக்கு பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆதாரம், அடிப்படை ஆதாரம் கூட இல்லாம என்னென்னத்தையோ உளறிட்டு வராங்க. இப்ப ரீசெண்டா நடந்த ஒரு பொலிட்டிக்கல் மீட்டிங்ல மூத்த தலைவர் திரு சரத் பவார் இருக்கார் இல்லையா, அவரு அத மாதிரியான ஒரு கருத்தை தான் சொல்லியிருக்காரு. இங்க ஒரு ஸ்கிரீன்ஷாட் போடுறேன், தயவு செய்து பாருங்க. Pawar accused the central government of misusing agencies like Enforcement Directorate and Income Tax Department to target the opposition, sharing that even his own family has faced repeated scrutiny. Whenever my daughter, a four-time MP, criticizes the government, her husband gets a notice from income tax.
Pawar started nothing that is election is witnessing an unprecedented level of alleged misuse of power அப்படிங்கிற மாதிரி திரு சரத் பவார் அவர்கள் சொல்லியிருக்காரு. அதாவது திரு சரத் பவார் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, அவருடைய பொண்ணு இருக்காங்க இல்லையா, அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டை கிரிட்டிசைஸ் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடனடியாக அவங்க பொண்ணோட ஹஸ்பண்டுக்கு இன்கம் டேக்ஸ்ல இருந்து ஒரு நோட்டீஸ் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இத மாதிரி இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட், என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் எல்லாம் இவங்க மிஸ்யூஸ் பண்றாங்க, அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை அவங்க துஷ்பிரயோகம் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. அவங்க பொண்ணு 4 முறை எம்பியா இருந்தா இருக்காங்களாமா. அது மாதிரி எம்பியா இருந்தவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டை கிரிட்டிசைஸ் பண்ணா இத மாதிரி அவங்களுடைய கணவருக்கு நோட்டீஸ் அனுப்புறாங்க, இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து நோட்டீஸ் அனுப்புறாங்க, பாருங்க பாஜக எப்படி எல்லாம் நடந்துக்கிறாங்க பாருங்க, இதுக்கு நான் தான் சாட்சி, என் ஃபேமிலி தான் சாட்சி அப்படிங்கிற மாதிரி ஓன் எழுது ஒப்பாரி வச்சிருக்காரு திரு சரத்பவார் அவர்கள். இதே மாதிரியான கருத்துக்களை திரு சரத்பவார் அவர்கள் இன்னைக்கு நேத்தெல்லாம் பேசலங்க. இவரு ஆட்சியில இல்லாத காலகட்டங்கள்ல இப்படிதான் இவர் தொடர்ந்து பேசிட்டு வராரு. உங்களுக்கு இன்னொரு சிறந்த எடுத்துக்காட்டு ஒண்ணு காட்டுறேன், இதை கொஞ்சம் பாருங்க. மிஸ்யூஸ் ஆஃப் பவர், சரத்பவார் அவர்கள் சொன்னது misuse of power, Sharad Pawar on NOD to prosecuted Arundhati Roy under anti terror law UAPA. இந்த அருந்ததி ராய் அப்படின்ற அர்பன் நக்சல் பயங்கரவாதி மீது இந்த ஊப்பா சட்டத்தின் கீழே ஒரு வழக்கு பதிவு ஒண்ணு செஞ்சிருந்தாங்க. கைது செய்யல, வெறும் வழக்கு பதிவு செஞ்சதுக்கே திரு சரத்பவார் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு, பாருங்க மத்திய அரசு அவங்களுடைய பவரை மிஸ்யூஸ் பண்றாங்க, அவங்களுடைய பவரை மிஸ்யூஸ் பண்ணி என்ன மாதிரியான காரியங்கள் செய்யறாங்க பாருங்க அப்படிங்கிற மாதிரி இவரு அப்பவே கதறி இருந்தாரு. சமீப காலமா திரு சரத்பவார் அவர்கள் பாஜக எதிராக சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகள் என்னன்னா, குற்றச்சாட்டு இல்ல அவதூறுகள் என்னன்னா, மிஸ்யூஸ் பண்றாங்க, அவங்களுடைய பவரை மிஸ்யூஸ் பண்றாங்க, அதிகார துஷ்பிரயோகம் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் தான். இப்போ திரு சரத்பவார் அவர்கள் ஆட்சியில இருக்கும்போது, ஆட்சியில இல்லைனாலும் அதிகாரத்துல இருக்கும் பொழுது அவருடைய பவரை எப்படி யூஸ் பண்ணாரு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஆதாரப்பூர்வமா காட்டுறேன். அதுக்கு முன்னாடி இங்க ஒரு குட்டி கிளிப்பிங் போடுறேன், ஒரு 10-15 செகண்ட் தான் இருக்கும். இந்த கிளிப்பிங்கை மட்டும் பாருங்களேன்.
Ketaki 1 minute, Ketaki 1 minute. आता ओके, इथे इथे सेंटर सेंटर.
இந்த லேடி யார் தெரியுங்களா? மராத்தி பிலிம் இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடிய ஒரு நடிகை. இவங்க பேரு கெட்டகி சிட்டாலே அப்படின்றதா இவங்களுடைய பெயரு. இவங்க மேல 22 FIR register பண்ணியிருந்தாங்க. 22 FIR register பண்ணியிருந்தாங்க. 40 நாளுக்கும் மேல ஜெயில இருந்தாங்க. ஒரு கிரிமினல், வாண்டட் கிரிமினலை எப்படி கைது செய்வாங்களோ, எப்படி சிறையில அடைப்பாங்களோ, அத மாதிரி இந்த மராத்தி ஹீரோயின் கிடையாது, ஒரு துணை நடிகை தான் நினைக்கிறேன், இவங்க இது மாதிரி அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருந்தாங்க. எப்ப தெரியுங்களா? 2022ல. 2022ல இத மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்தது. உத்தவ் தாக்கரே பவர்ல இருந்தார் பாருங்க, அந்த நேரத்துல சரத்பவார் அவர்கள் இது மாதிரி செஞ்சிருந்தாரு. இந்த சினிமா நடிகை பண்ண விஷயம் என்ன தெரியுங்களா? இவரை விமர்சனம் பண்ணி, சரத்பவார் அவர்களை விமர்சனம் பண்ணி ரொம்ப மோசமாலாம் கிடையாதுங்க. நார்மல் கிரிட்டிசைஸ் பண்ணி ஒரு போயமை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதுக்காக இந்த லேடி மேல அவ்வளோ எஃப்ஐஆர் பதிவு செஞ்சிருந்தாங்க. 40 நாள் சிறையில் அடைச்சி வச்சிருந்தாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, செக்ஷன் 66A of IT Act 2000 இந்த சட்டத்தை ஸ்கிராப் பண்ணி கைது செஞ்சிருந்தாங்க. இத மாதிரி கேவலமான மோசமான பல அதிகார துஷ்பிரயோகங்கள் செய்த திரு சரத்பவார் அவர்கள் இப்ப என்ன சொல்றாரு? பாஜக மத்திய அரசு இவங்க எல்லாருமே அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்றாங்க, அவங்களுடைய பவரை மிஸ்யூஸ் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி கதறாரு. இவ்வளவு மோசமான விஷயங்களை செஞ்சுட்டு அது எப்படி சார் கொஞ்சம் கூட யோசிக்காம பாஜக மிஸ்யூஸ் பண்ணுது, அவங்களுடைய அதிகாரத்தை மிஸ்யூஸ் பண்ணுது அப்படின்னு மாதிரி சொல்றீங்க? இந்த மகாராஷ்டிரா தேர்தலில் காங்கிரஸ் எப்படியாச்சும் வின் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஏகப்பட்ட வேலைகளை பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. எப்படியாச்சும் இந்த தேர்தலை வின் பண்ணியே ஆகணும். நாம ஹரியானா எலெக்ஷன்லையும் தோத்துட்டோம். சோ இந்த எலெக்ஷன்ல எப்படியாச்சும் வின் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஏகப்பட்ட வேலைகளை ஏகப்பட்ட வாக்குறுதிகளை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு தேர்தலில் காங்கிரஸ் வின் பண்ணியிருந்தாங்க. கர்நாடகால நடந்த ஒரு தேர்தலை வின் பண்ணியிருந்தாங்க இல்லையா? காங்கிரஸ் ஆளக்கூடிய இந்த கர்நாடகா மாநிலம் எவ்வளவு மோசமான நிதி நிலையில இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். கர்நாடகால இருக்கக்கூடிய பல ஏக்கர் நிலத்தை வித்து அதுல இருந்து வரக்கூடிய காசை வச்சுட்டு தான் கவர்மெண்ட்டை ரன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன்ல கர்நாடகா காங்கிரஸ் அரசு இருக்கு. இதுதான் காங்கிரஸ் உடைய லட்சணமா இருக்கு. காங்கிரஸ் மட்டும் கிடையாதுங்க, இந்த புள்ளி வச்ச இருக்கக்கூடிய பல கட்சிகளுடைய நிலைமை இப்படிதான் இருக்கு. அவங்களுடைய ஆட்சியினுடைய லட்சணம் இப்படிதான் இருக்கு. அண்ட் ஆல்சோ இமாச்சல் பிரதேசத்துல நடக்கக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பா நீங்க யாரும் மறந்திருக்க மாட்டீங்க. ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா காங்கிரஸ் உடைய முதல்வர் என்னென்னலாம் சொன்னாரு அப்படிங்கிறத யாரும் மறந்திருக்க மாட்டீங்க. ரைட், கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இதோட நம்ம முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. ஏர்போர்ட் பாதுகாப்பை கடந்து வந்த கஞ்சா. சென்னை விமான நிலையம் அருகே 1 கிலோ 300 கிராம் உயர் ரக கஞ்சாவை பறிமுதல் செய்த போலீசார். பேங்காக், டெல்லி, சென்னை விமான நிலைய பாதுகாப்பை மீறி உயர் ரக கஞ்சா கடத்தல். சென்னை மண்ணடியை சேர்ந்த 3 பேரை கைது செய்து ஒருங்கிணைந்த குற்றப்பிரிவு போலீசார் விசாரணை. இந்த செய்தியை நீங்க கொஞ்சம் உத்து கவனிச்சு பார்த்தீங்கன்னா யார் அவன், அவன் பேர் என்ன அப்படிங்கிறத இந்த நியூஸ் தமிழ் 24x7 போட்டிருக்கவே மாட்டான். அவன் பேரையே போட்டிருக்க மாட்டான், அந்த குற்றவாளியுடைய பெயரை போட்டிருக்கவே மாட்டான். நாங்களா எதுக்கு இருக்கிறோம், அவனுங்க யாரு, அவன் பேர் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். ஒருத்தன் பேரு ஃபாரூக், அவன் சகோதரன் பேரு ஆருண், இன்னொருத்தன் பேரு முகமது யூசப். ஃபாரூக்கு, ஆருண், முகமது யூசப். ஏண்டா நியூஸ் தமிழ் 24x7 அவனுங்க பேரு போடுறதுக்கு என்ன உன் கை வலிக்குதான் என்ன? அது அப்புறம் இந்துக்கள் அல்லாதவர்கள் குற்றம் செஞ்சாங்கன்னா, இத மாதிரியான கேடுகட்ட கேவலமான அயோக்கியத்தனமான காரியங்கள் செஞ்சாங்கன்னா அவங்க பேரையே போட மாட்டேன்றீங்க ஏன்டா? இவனுங்கெல்லாம் இது மாதிரி இருக்கிறதுனாலதான் இத மாதிரியான ஊடகங்களை எல்லாருமே தூக்கி போட்டு மிதிக்கிறாங்க. அடுத்ததாக சன் நியூஸ் போட்ட இந்த ஒரு நியூஸ் கார்டை பாருங்க. காலை 6:21 மணி அந்த நேரத்துல அங்க அவ்வளவு தண்ணி இருந்திருக்கு. அப்புறம் காலை 7:21 மணி தண்ணி இருந்த இடத்துல இப்ப தண்ணியை காணும். அதாவது ஒரு மணி நேரத்துல தண்ணி இருந்த இடத்த கிளியர் பண்ணிட்டாங்க. சென்னையில் நேற்றிரவு முதல் தொடர் மழை பெய்து வரும் நிலையில் OMR சாலையில் மழைநீர் உடனுக்குடன் அகற்றப்பட்டு வருகிறது.
இதை மாதிரி ஒரு டிராக்டரை வச்சு தண்ணி எங்கெல்லாம் நின்று இருக்கோ அந்த தண்ணியை எடுத்து இன்னொரு இடத்துல விடுறதுக்கு தான் நீங்க 4000 கோடியை செலவு பண்ணீங்களா? மழைநீர் வடிகால் பணிகளை நீங்க முழுசா முடிச்சிருந்தீங்கன்னா இது மாதிரிலாம் நீங்க பண்ண வேண்டிய அவசியமே இல்லையே. பாருங்களேன், 6:21க்கு தண்ணி இருக்கு, 7:21க்கு தண்ணி இல்லை அப்படிங்கிற மாதிரி இது மாதிரி 2 இமேஜ் போட்டு செய்திகளா போடுறாங்க. இது மாதிரி போட வேண்டிய அவசியமே இல்லையேங்க. தண்ணியை எடுத்து இன்னொரு இடத்துல தண்ணியை ஏங்க நீங்க விடணும்? நீங்க அந்த வடிகால் பணிகளை சரியா செஞ்சு முடிச்சிருந்தீங்கன்னா இதான் நீங்க பண்ண வேண்டிய அவசியமே இருந்திருக்காதுங்களே. கடைசியா பார்க்க போற செய்தி ரொம்ப ரொம்ப முக்கியமான செய்தி. இந்த விவகாரம் குறித்து நம்ம லாஸ்ட் வீடியோலயே பார்த்திருந்தோம். சால்மா மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல இருக்கக்கூடிய அந்த மாணவிகளை வற்புறுத்தி மது குடிக்க வற்புறுத்தி பாலியல் அத்துமீறல் செஞ்சதா ஒரு செய்தி பார்த்திருப்போம் இல்லையா? அதோடைய கண்டினியூட்டி தான் இது. ஐயோ நெஞ்சு வலிக்குதே முடியலையே, வசமாக சிக்கியதால் அடுத்தடுத்து நெஞ்சு வலி நாடகம் போட்ட பள்ளி முதல்வர் மற்றும் செயலாளர் மருத்துவமனையில் அனுமதி. அதாவது ஆதாரத்தோட அவனுங்க மாட்டினதுக்கு அப்புறமா நெஞ்சு வலிக்குது என்னால் முடியல அப்படிங்கிற மாதிரி அந்த சால்மா மெட்ரிகுலேஷன் ஸ்கூலினுடைய தலைமை ஆசிரியர் செயலாளர் இவங்க நாடகம் ஆடி இருக்காங்க. ஒருத்தர் கிறிஸ்துவர், இன்னொருத்தர் இஸ்லாமியர். இவங்க ரெண்டு பேருமே பயங்கரமா நாடகம் ஆடி இருக்காங்க. எப்போதான் இவனுங்களா திருந்த போறானுங்கன்னு தெரியல. சோழதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திரன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.